இந்த வரிகள்ல இருக்கக்கூடிய அனைத்தும் மந்திர பிரயோகங்கள். மந்திரம் அப்படிங்கிறது என்ன? சரவண பவ அப்படிங்கிற மந்திரம். முருகப்பெருமானுடைய இந்த ஆறெழுத்து மந்திரத்தை சடாட்சர மந்திரமாக நாம் எல்லோரும் அறிந்திருக்கின்றோம். இத ஒரு எழுத்து முன்னே ஒரு எழுத்து பின்னே இப்படி மாத்தி மாத்தி நாம போடுற போது நிச்சயமாக அவை வேறு வேறு பலன்களை தரும். சரவண பவ அப்படின்னு நாம உச்சரித்தால் அனைத்தும் நமக்கு வசீகரமாக மாறும். ரஹன பவச அப்படின்னு உச்சரித்தால் செல்வமும் செல்வாக்கும் நம்மிடத்திலே கூடும். ஹனபவ சர அப்படின்னு நாம உச்சரித்தால் நோய் பகை இவை நம்மை விட்டு ஓடோடி போகும். நபவ சரக அப்படின்னு நாம உச்சரித்தால் எதிர்ப்பும் எதிரிகளும் நம்ம இடத்திலே இருக்கவே மாட்டார்கள், எதிரிகளின் தொல்லை நீங்கியே போகும். பவ சரஹன அப்படின்னு உச்சரித்தால் அனைத்து உயிர்களாலும் விரும்பப்படும் உயிராக நாம் மாறுவோம். பசரஹனப அப்படின்னு நாம உச்சரித்தால் எதிரிகளின் சதி, அவர்கள் தரும் தீமை இவை அனைத்தும் செயலற்று போகும். சரவண பவன்னு நேரா சொன்னா ஒரு பலன் நமக்கு கிடைக்கும். அதையே ஒவ்வொரு எழுத்தையும் மாத்தி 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 சொல்லும் போது இவ்வளவு பலன் நமக்கு கிடைக்குதா? உண்மையிலேயே கிடைக்கும். ஏன்னா இவை அனைத்தும் மந்திரங்கள்.